திருவண்ணாமலையில் நாளை நடைபெறவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. திருவண்ணாமலையில் நாளை தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் சார்பில் மாநில மாநாடு நடத்தப்படுகிறது. திருவண்ணாமலை பெங்களூரு நெடுஞ்சாலையில் உள்ள மிகப்பெரிய திடலில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான உழவர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் பாமக நிறுவனரும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் நிறுவனருமான மருத்துவர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, செயலாளர் வேலுச்சாமி உட்பட பல்வேறு உழவர் அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகளும் பங்கேற்கின்றனர். மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் மிக பெரும் அளவில் நடைபெற்று வருகின்றன. பாமக மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னேற்பாட்டு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் மாநாட்டு பணிகளை பார்வையிட்டு நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.
தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் பின்னாலே அணிதிரண்டு உழவர்களெல்லாம் தங்களுடைய கோரிக்கைகளை வெற்றி பெறச் செய்வதற்கு முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எனவே நாளை நடைபெறவிருக்கிற இந்த மாநாடு இந்த கோரிக்கைகளை எல்லாம் அரசுகள் நிறைவேற்றுகிற வகையிலே சிறப்பான தீர்மானங்கள் மூலமாக அரசுகளை வலியுறுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பாமக மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம், மாநில செயற்குழு உறுப்பினர் காளிதாஸ், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், நகர செயலாளர் உதயராகவன், நகர தலைவர் ரவி, முருகன், கார்த்திகேயன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் மாநாட்டு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.